அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் அம்மு.
நீங்கள்?
நான் வசந்தி.
வசந்தி.
ஓகே. இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்னைக்கு வந்து எங்களுடைய அம்மா வீட்டை அவங்களுடைய மாடியில் இருக்கிறோம் என்ன.
ம்.
ஸோ அதாவது வந்து அன்றைய கேக் வெட்டேக்க பார்த்துருப்பீங்க, அம்மாக்களுடைய மேல் மாடி என்று சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மேல் மாடியில் இன்றைய தினம் இருக்கிறோம். ஸோ என்ன தேவைக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸோ இதோட பார்க்கவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏதோ ஒரு குக்கிங் வீடியோ தான் போட போகிறாங்கன்ற மாதிரிக்கு. அதே மாதிரிக்கு இன்றைய தினம் வந்து எங்களுக்கு அம்மா வந்து ஒரு சமையல் ஒன்று கற்றுத்தரப்போகிறேன். என்ன எனக்கு மட்டும் இல்லை, அம்மா குட்டிக்கு கூட.
என்னவோ வித்தியாசமா. ஓ, நானும் ஒரு நாள் செஞ்சேன் அப்படி.
சரி இல்லையே சீயா உண்மையை சொல்லு.
ஓ, நானும் ஒரு நாள் வாய்க்கல அப்படி.
சரி, அப்போ ஒரு உணவை தான் அம்மா வந்து இன்றைக்கு எங்களுக்கு சொல்லித்தர போகிறா.
ம்.
அம்முக்குட்டி பழகுறதும் இல்லாமல் நானும் பழகி வச்சிருந்தா நல்லது தானே என்ன.
நல்லா. ம்.
ஸோ ஆண்கள் வந்து சமையல் பழகி வச்சிருக்கிறது உண்மையிலே நல்ல ஒரு விஷயம்.
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
ஸோ அது எல்லாருக்குமே வந்து அது ஒரு உபயோகப்படக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
அதால் வந்து நானும் வந்து இன்றைய தினம் இந்த சமையலை உன்னிப்பாக பார்த்து கொண்டு பழகப்போம். பழகினா வெளிநாட்டுக்கு போனாலும் கூட நாங்கள் சமைச்சு
சமைக்கல.
சமைக்கலாம். ம்.
சாப்பிட்றதுக்கு ஒரு உதவியாக இருக்கும் வேணும் அம்மா.
சமைக்க. ம். சமைக்க.
ஸோ அப்போ நாங்கள் சமையலெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவோமே.
ஓ.
ஸோ அம்மா வந்து இப்போ எங்களுக்கு சொல்லித்தர போகிறோம், நாங்கள்லாம் செய்ய போகிறோம். ஏன்னு சொன்னால் அம்மா கொஞ்சம் கையே இல்லாதாம்.
ம்.
அப்போ அம்மா சொல்லித்தர அம்முக்குட்டி செய்ய போகிறா, நான் சாப்பிட போகிறோம்.
ம். நீங்களா பார்க்க போறீங்க எல்லாம். சரி.
அம்மா கிட்டத்தட்ட எவ்வளோ காலத்துக்கு போகிற இந்த சாப்பாடு செய்கிறீர்கள்?
நான் ஒரு கொஞ்ச நாள்தான் செய்யா விட்டேன். நான் மற்றும்படி செய்த நான் தானே.
கொஞ்ச நாளுண்டு கொஞ்ச நாளுண்டா எவ்வளோ நாள்?
ஒரு ஒரு கிழமையா செய்யல, ஒரு கையை ஏழாகண்டு.
அதுக்கு மேலே செய்கிற நீங்கள்.
அதுக்கு முதல் செய்கிறேன் நான் தான்.
ம்.
சரி, ஓகே. அப்போ எல்லாருடைய வீட்லேயுமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு தான். அவிச்சு சம்பளம் இருக்குது. ஸோ சம்பளம் வந்து செய்து சாப்பிட போகிறோம் என்ன.
ம்.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் முதல்ல வந்து மாவை வடிவாக வந்து குழைப்போம். ஸோ என்ன சாப்பாடு அப்படின்றத நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்து கொண்டு வாங்க.
பார்த்து தெரியும். ம்.
உண்மையிலே நல்லா இருக்குமென்ற மாதிரி நினைக்கிறேன். நானும் வந்து சாப்பிட்டு நிறைய நாள் ஆயிட்டுது. அப்போ எனக்கு சாப்பிடணுமென்ற ஒரு விருப்பமாக இருந்துச்சு. அப்போ நான் அம்மா கேட்டேன், இப்படி எனக்கு அவிச்சு தாரீங்கன்னு சொல்லி கேட்க, அம்மா வந்து என்ன சரி அவிப்பம்பான்னு சொன்னவா. அப்போ நான் அதை ஒரு வீடியோ பதிவு செய்யணுன்றதுக்காக அம்முக்குட்டியையும் கூப்பிட்டு, நான் அம்முக்குட்டி இப்போ வீடியோ பிஸியில் இருந்தீங்களே.
ம்.
ஸோ இந்த இருந்தாலும் இந்த நேரம் நான் கூப்பிட்டோன்னா அவள் வந்து ஓடி வந்துட்டா. இந்த சைக்கிள் ரிம் மூட்டி கொண்டு வந்திருக்கா.
ஓகே, அப்போ நாங்கள் சமையலை ஸ்டார்ட் பண்ணுவோம் என்ன?
ம்.
சரியம்மா, முதல் கட்டமாக என்ன செய்யணும்?
அடுப்பை மூட்டுவோம்.
இதுலேயே உங்களுக்கு விளங்கி இருக்கணும் பிரபல்யமான சமையல்காரர்.
ஆமாம்மா,
இந்தாங்கம்மா,
வடிவான குட்டி அடுப்பு என்ன மாமா?
வடிவான குட்டி அடுப்பு, சூட்டடுப்பு.
குட்டி அடுப்பு
இது வந்து இப்போ நாங்கள் சூட்டடுப்பு கடன் பண்ணினாங்க.
கடன் வாங்கி நீங்களோ?
அம்மா கேஷிலான
ஓ அதுதான்
இதில் மேலே கொண்டு வந்து சமைக்கிறன்றதுக்காக சூட்டடுப்பு இப்போ அண்ணி விட்ட போய் கடன் பண்ணி கொண்டு வந்தாங்க.
தந்தவா வார்த்தை.
அண்ணியாக்கள் என்னன்னு சொன்னால் அந்த நேரம் எங்களோட தெரியுதா அந்த கயன் தம்பி, அவர் வந்து அந்த நேரம் யூடியூப் செய்தவர் தானே. அப்போக்கே இந்த சூட்டடுப்பு வேண்டினவர்.
அத்தை காயின்
அப்போ எனக்கு தான் இப்போ உபயோகப்படுது.
அதுதான் எப்படி
கயன் உங்களையும் பெருமையாக சொல்லிக்கிறாங்க.
பின்னால கல்வெட்டெல்லாம் பதிச்சு கிடக்கு.
அது நாங்கள் எல்லாம் பிரச்சனை
அதெல்லாம் ஒரு ஞாபக
சின்னங்கள் நினைவு.
சரித்திரம்.
சின்னங்கள். ஓ, அவனவன் கல்வெட்டுகளில் போய் கல் பேர்களை பதிக்கிறான். இது வீட்டுக்கு மேலே ஏறி சிவத்தில பேர்களை பதிக்கிறது.
என்ன எழுதியிருக்கு நம்மள பாத்தீங்களா?
கௌரி ஓயல்.
அது வேங்க பிரசாந்த் இல்லாம அங்கால கௌரி இல்ல. மிங்கி பாருங்க கீத்து அம்மு நாங்களே இந்த எல்லாரும் மொழி இருக்குன்னு நானும் அக்கா வந்து எழுதினாங்க.
அப்ப ஒரு வாளி வெள்ள வேண்டதான். அம்மா என்ன அடுப்பு மூண்ட.
ம்.
அப்ப அடுத்த இடம் என்ன செய்வோம்?
அடுத்ததை சுடுதண்ணி கொதிக்கட்டும், மாவை குழைக்கும்.
சுடுதண்ணி கொதிக்கவேம்மா.
ஓ பின்ன அப்ப தேங்காய் திருவணும்.
தேங்காய் திருவோம்.
தேங்காய் திருவணும்.
அப்ப தேங்காய் அடிச்சு திருவோமா?
ஓ
ஓ,
நானே அடிக்கணும் தேங்காய்.
ஓ யாருக்கு கொண்டு அடிக்க போறீங்க?
சரி, அடிச்சுட்டு வரலாம். வெயிட் பண்ணுங்க, சமையல் ஆரம்பிப்போம்.
ம்.
அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருட்கள்ன்றதை காட்டையில.
ஓ
என்னென்ன பொருட்கள்?
இது அவிச்சு அவிச்சம்மா எல்லாம் அரிச்சு வச்சிருக்கிறோம்.
ஓ, கோதுமை மாவை அவிச்சு அரிச்சு வச்சிருக்கோம்.
ம். அவிச்சு அரிச்சு எல்லாம் வச்சிருக்கிறோம்.
ரைட்.
அப்புறம் இங்கால பாத்தீங்கன்னா சம்பலுக்கு தேவையானது பச்சை என்ன செத்தமிள வறுத்து வச்சிருக்கிறோம். வெங்காயம், கருவேப்பமில்ல, உள்ளி, உப்பு.
உப்பு, தேங்காய்.
அங்கால தேங்காய், தேங்காய் தான் திருவணும்.
மற்ற இதுக்குள்ள வந்து கலக்கிறதுக்கு கொஞ்சம் அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கேன்.
அரிசிமா.
நம்ம
ஆ
ஓ.
அரிசி மாவும் இருக்குது, அப்படியே இருக்கிற தண்ணி இருக்குது.
ம்.
முதல்ல நான் வந்து என்ன செய்வோம்?
தேங்காய் திருவணும்.
தேங்காய் திருவோம்.
ம்
அவையில கஷ்டப்படக்கூடாதுன்றபடியா தேங்காயை நானே திருவேனே.
ம். திருவ தெரியுமா?
ஓ அம்மான்ற அந்த என்ன எப்படி திருவேலா கிடக்கு
விழுந்துறாதீங்க.
ஊர் இல்லை.
கூறிலையே
ம்.
உங்க வீட்டை அடக்குறது நல்லா கூ
இங்க காத்து இல்லோ, அதான் அடுப்பு கொஞ்சம் மெரியிற கஷ்டப்படுது.
அதானே.
ம். மொட்டை மாடியே இல்ல.
நீங்க வார்த்தைக்கு வார்த்தை மொட்டை மாடின்னு சொல்லாங்க, என்ன மனசுல கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கு.
ஏன் மாமா மொட்டை மாடி என்ன ஃபீலிங் ஆகுறீங்க? அப்ப ஏதோ இருக்கு மொட்டை மாடியில.
இந்த சாப்பாட்டோட எல்லாரும் மயங்கும் தெரியும்.
மயங்கணும். ஆனா இப்பயும் தெரிஞ்சிருந்தா நான் சாப்பிடாம வந்திருப்பேன். புட்டன்.
சாப்பிட்டியே,
ஓ மாமா
ஏன் சாப்பிட்ட நீ? பரவாயில்ல.
இப்பான் சாப்பிடுவேன் நான்.
அப்ப சாப்பாடு மிச்சம்.
இல்ல இந்த ஆளுனா வராது சாப்பிடுவேன்.
சாப்பாடு மிச்சம்.
அதான்
இங்க அவிக்கிறதுக்கு தான் கூப்பிட்டது, சாப்பிட்றதுக்கு நான் இருக்கேன்.
அப்ப நாங்க போயிருவேன் ஒழும்பி.
நான் திரும்ப சொல்றேன், அவிக்கிறதுக்கு தான் உங்களை கூப்பிட்டது, அவ பழக்கிறதுக்கு.
ஆனா ஒரு நாள் நானும் புட்டா விக்கல.
அவிக்கலையே,
புட்டா இப்ப இந்த புட்டா வைக்க தெரியா?
அவ்வளவு பெரிய கஷ்டமான புட்டு அவிக்கல் இல்லை இது.
ஓ இது ஈஸி தான்.
தேங்காயம் கொஞ்சம் பெருசா வண்டி வந்துட்டான் காயன்.
அதுதான் சின்ன நண்டா தான் கையை பிடிச்சி திருவ ஈஸியா இருக்கும். அது மம்ம மகள் திருவேலையும் அப்படித்தானே.
ஆனா இப்ப திரும்பி போட்டு இந்த தேங்காய் அந்த உள் இது இது வெளி இருக்கல்லோ, இது தேவையா அம்மாவுக்கு புட்டை வைக்கிறதுக்கு?
ஓ ஏன்னா குட்டை
சிரட்டை சிரட்டை சிரட்டை
ஓ சிரட்டா தேவையா? அதுக்காக அடுப்புக்கு வைக்கிறதுக்கு இல்ல, இதுல வச்சு.
அப்ப
அது முதல் செதுக்கி வைக்கிறது சிரட்டை இருக்கிறது.
எதுக்குன்னு எனக்கு தெரியல பாப்போம்.
ஏன்னா அந்த சிரட்டை வச்சாதான் வாசம் இருக்கும்.
எப்படி கயன்மமாக தெரிஞ்சது
அதெல்லாம் நான் வந்து விளக்கமா சொல்லுவேன் தானே பொறுங்கோவர். அம்மா எனக்கு சொல்லிட்டா.
சொல்லிட்டாவோ?
ஓ ஓகே, அப்ப நாங்க இந்த தேங்காய் முதல் வடிவா திரும்பி போட்டு மா குழைக்க தொடருவோமா?
சரி, சுடுதண்ணி நல்லபடியா கொதிச்சுட்டு.
கொதிச்சிட்டு தொட்டு வர காட்டுறான், கொதிச்சுட்டான்.
சுடாதானா? அப்ப நாங்க முன்னுக்கு இந்த மாவை போடுவோம்.
மா குழைக்குமோ?
ரைட். அடுத்ததாம என்ன அரிசி மாவு போடுறதோ?
அரிசி அரிசி மாவு.
இப்படியே போடுறேன்.
ஓ ஓ போடு போடு.
அவ்வளோ தெரியுமோ? சரி போடு போடு. அவ கணக்காக தான் எடுத்து வச்சுக்கா. அம்மா சொல்லுங்க.
அதான் பெருங்கள புள்ள சொல்லக்கூடாது.
ஓ
உப்பை போடுங்க
இந்த வழியா கலக்கிட்டு.
வடையா கைகளை நீ கையெல்லாம் போட்டு அலையிற.
சி இல்ல கை அளவுற மாமா, கை அளவு நான் வெளியே வந்துடுவேன்.
ஆ
சரி உப்ப போடுங்க கொஞ்சம் எடுத்து அளவா பாப்போம்.
நீங்கள் எடுங்கோ.
பயம் உங்களுக்கு
இல்லை எல்லாரும் கை வச்சு அலையிறதுக்கு என்ன இது?
போடுவோம் கூட உப்பு போட்டா என்ன?
உப்பு போட்டா கொஞ்சம் சொரணை வரும் தான் எல்லாருக்கும்.
அதுதானே.
அதான் சொல்ல வந்தேன்.
ரைட் அம்மா இதுக்கு சுடு தண்ணியை விடுங்க.
அம்மா உங்கள் திருக்கையால்.
ஐயோ பயமா கிடக்கு அம்மா தூக்குறத பாக்க.
Oh my God.
நான் ஓட போறேன்.
Right right.
Right right வையுங்க.
அம்மா எவ்வளோ காலத்து எக்ஸ்பீரியன்ஸ் அம்மா.
அதுதான் சுடுதண்ணியை நன்றாக கலக்கவும்.
ஆனா தண்ணி நீத்து விட்டுரும் அம்மா. கணக்கா தண்ணியை விடுங்க.
ஏன்னாம்மா நான் இவ்வளவு காலமா புட்டா வைக்கிறேன் நான் வீட்டை.
இவ்வளோ காலமா வச்ச புட்டு சரி, இப்படி ஒரு புட்டு அவிக்கலன்னு நீங்க சொல்லிட்டே அப்புறம் மற்ற பூ மாதிரி வேற ஒன்று வாங்க கொத்தி சின்ன சின்ன இதா கொங்கல் கல்லுகள் மாதிரி வாரு, சி 5 நூல் கல்லுகள் மாதிரி வர்ற இல்லை, ஜல்லி கல்லுகள் மாதிரி.
இல்ல இந்த புட்டு தான் நான் வைக்கிறேன். அதே இந்த புட்டை பற்றி தெரியா? சந்திரன் வந்து கேட்டு பார்த்தா தெரியும்.
அதான் சேர்ந்து ரொம்ப வீட்டை கடையில் வேண்டி தர சொல்லி சாப்பிட்றோம்.
ம்.
நீங்களே இன்றைக்கு என் புட்டை சாப்பிடுன்னு சொல்லுவீங்க.
உண்டை புட்டு இல்லை.
ஆமாம்மாண்டிய நான் தானே குழைக்கிறது, குழைக்கிறதெல்லாம் இருக்கு, குழைக்கிறதெல்லாம் இருக்கு.
ஓ நானும் குழைப்பேன் தானே, நானும் குழைப்பேன்
நீங்க குழைச்சா நாங்க சாப்பிடுறோம் இல்லையா?
அம்மா.
ஓ
சில்வர் கருகப்பு அம்மா குழைக்கிற சரியோ?
ஓ சரி. சரி.
நன்றாக தண்ணியை விடுங்கோ. காணுமா இவ்வளோ தண்ணியை?
காணாடி எடுக்கலாம்.
ஐயோ விரதம் இல்லாம முடிய தண்ணியை. பாத்தி அம்மா அநியாயமா போதுன்னு எடுத்து வச்சுட்டாவா?
பத்து எரி.
அம்மா
காசு 2000 ரூபாய் கஷ்டப்படுறாங்களுக்கு தான் தெரியும். வேணாம்மா
அதுதான் இப்போ ஒன்றும் தெரியாதானே உள்ள இப்பத்த பொம்பளைகளுக்கு.
ஆமாம்மா கொஞ்சம் சுடுதானி தாங்கம்மா.
ஒன்றும் தெரியாது என்ன கடையில விட்டு திண்டு போட்டு படக்க சரி.
ஆ படுக்க சரி.
யார சொல்றீங்க தெரியுது.
கொண்டே தாளா குடிப்பினம் காசு
சரி சரி சரி, அதை கவனிக்க அதை கவனிக்க. அப்படி இதுலயே தெரியுது இந்த சமயம்
கடையில் வரும். சுடுதண்ணி விடுங்கள காணும்.
ஓமாம்மா இதுக்கு விடுங்க நீங்க கொஞ்சம் எடுத்து.
வரட்டாமா அவருக்கு
ம்.
கொதிக்கிறத பார்க்க பயமா கிடக்கு எனக்கு.
கவனமாம்மா. ஐயோ
அது ம் காணும் வேணாம்.
காணும் காணும்.
ஓ காணும்.
ரைட் ஓகே. அப்போ நாங்கள் இதை வந்து நல்ல வடிவா குழைச்சா பிறகு அடுத்த கட்டமாக என்ன செய்யறன்றதை தொடர்ந்து பார்ப்போமா.
பாப்.
இது ரெண்டு கிண்டி மாட்டோம். ஏன்னாவா கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் குழைக்கிறதுக்கு சுகமாக இருக்கும்.
ஓ
ஆனால் வந்து நல்ல பாடா குழைச்சிருக்கா இல்லைங்க.
ம்
ம்.
சரி அப்போ இது குழைச்சாச்சு.
ம்
நானும் வந்து சும்மா இருப்பேன். இதுக்கு இந்த சம்பல் அடிக்கலாம் போல. முதல்ல என்னதான் போடணும்?
செத்தல் மிளகாய அதுவும் அந்த காம்பை
செத்தல் மிளகா
இந்த உள்ள இந்த போடு
உடைச்சிட்டு.
காம்போட போடுறது இல்லை நம்ம கேரம் கூடவா இருக்கட்டும்ன்றதுக்காக. என்ன
காம்பை விட.
அம்மா அப்பயும் காம்போட போட்டு வச்சுக்க
இல்ல அப்படி பொறிக்கலாம் அடுக்கேக்க. Okay right. என்ன ஃபர்ஸ்ட்
இல்லை சொல்றது அந்த காம்பில் கொஞ்சம் கேரம் கூட இருக்குமெண்டு.
ஓ காம்பு காம்போட
இங்க பாருங்க, தட்டு
தட்டு
தட்டு என்ன தட்டு? கிளித்தட்டு.
கிளித்தட்டு. நாங்க இந்த புட்டு தான் வைக்க போறோம். நம்ம குழல் புட்டு.
அதாவது வந்து குழல் புட்டு தான் அவிக்க போகிறோம்.
தேங்காய் பூ தேங்காய் பூ போடுவாங்க.
ஓ ரொம்ப தேங்காய் பூ போடுவோம்.
ஓ தேங்காய் பூ வந்து கணக்க த்ரீ வச்சிருப்பாங்க.
ஆ சரி
தேங்காய் பூ கணக்கு இருந்தால் தான் இந்த
ரைட்டு.
சரி
புட்டுடைய சுவை வந்து நல்லா இருக்கும்.
ம்
கொஞ்சம் மாவை போடு நிமித்து.
அப்படியே இடி சம்பல்லாம் இப்போ
ஆ சரியோ.
ஆ சரி தேங்காய் பூ போடு.
திருப்பியுமா?
ஓ
எத்தனை அடை வரணும்னு சொல்லுங்க மாமக்குட்டி.
மூன்று.
மூன்றாம் மாமா.
3 அடை வரும்.
ஆ சரி கொட்டுற கீழே கொட்ட.
ஆ சரி.
இந்த பெரிய ஓட்டை தெரியலையே.
பயமா கிடக்கு. இந்த தான் நான் செய்யணும்.
ஐயோ வீடெல்லாம் ஆகுறது சம்பல் அடிக்க.
ஓகே திருப்பி தேங்காய் பூவ
சரி சரி. ஓ
4 அடை வர போகுது உலேக.
இல்ல.
மாவில போடட்டும்.
சரி போட போட கொஞ்சம்
ஆ சரி, மாவுல கொஞ்சம் போடணுமா? எனக்கு தெரியாதுல்ல, ஃபர்ஸ்ட் இல்லை இன்றைக்கு தான்.
தேங்காய் பூ கொஞ்சம் கணக்கே இருந்தால் நல்லா தான் இருக்கு. வேணாம்மா.
ஓ
ஓகே இதுக்கு மிஞ்சி கணக்க வேணாம்.
சரி காணும் காணும்.
ம் இனி அம்மம்மா செய்யுங்க.
ரைட்.
ம்.
அப்புறம்
ஆவி வெளியேறக்கூடாது என்ன நம்ம.
ஓ, அவிக்கிட்டு
அப்ப இது மூன்றே இல்லையோண்ணா?
மூடு, அது பேருந்து தான் மூடுறது. ஆவி
ஓ
இப்ப மூடுற இல்லையா?
வந்தா.
சில பேர் வந்து உடனே மூடி விடுறவைகள்.
ஓ,
ஓ எனக்கு நான்
ஆனா அம்மா சொன்னவா, இப்ப அம்மாவும் அப்படிதான் சொன்னவா, அண்ணியும் அப்படிதான் சொன்னவா, உடனே மூடக்கூடாதாம்.
ஆவி வந்தா.
ஆவி வந்த பிறகு அது வந்து அந்த சிரட்டையால மூடினா அந்த புட்டுன்ற வாசம் வந்து சுவையும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குமாம்.
அட
அந்த மூடியால மூடுற இல்லையா மண்ணியாக்கள்.
அடடடடையோ.
அது முதல் செய்து வைக்கிறவையெல்லாம் சிரட்டையிலே.
ம்.
ஆனா இப்ப அப்படி இல்லை தானே, இது அந்த மூடி வேறமா, அதை பேசாம மூடி விட சரி.
ஆ.
அதுதான் சொல்றேன், அந்த மூடியில மூடுறதை விட சிரட்டையால மூடுறது அந்த
ஓ,
டேஸ்ட் ஆமா.
டேஸ்டும் வாசமும் கொஞ்சம் கூட வருமா.
பார்த்து பார்த்து கீழே மொட்டை மாடி உடைஞ்சு கீழே விழ போறோம் போல.
ஓம் போல கீழே பூச்செல்லாம் கொண்டு போட்டு வச்சா
தாத்தா கீழே நிக்கிறார்.
தாத்தா கீழே இருக்கிறத விட ஏஞ்சம்மா அவங்கள நிக்குது. ஏஞ்சம்மா அங்க ஆவியாகும்.
ஷூ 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 பயமா கிடக்கு, பயமா கிடக்கு. பார்த்து வெங்காயத்தையும் போட்டு இடிங்கோ.
வெங்காயத்தை வடை நல்லா அடிச்சுட்டு
இல்ல வெங்காயம் போட்டு அடிச்சா அடி படம் என்ன?
என்ன விட்டுட்டு
போடுங்க. சொல்றீங்க, படிச்ச நீங்கள் சொல்றீங்க சரியா?
அதுதான்.
கொஞ்சம் உள்ளிக்கம் போட்டீங்க போல.
இல்ல வெங்காயம் ஏன் பறக்குறீங்க?
இது இது குடும்ப உரல் இல்லை, இது ஊர் உரல்.
உண்மைதான். இந்த பெரிய ஒரு ஆள்
அம்மாவும் அப்பாவுக்கும் தான் இந்த உரல்.
ரெண்டு பேருக்கு
ஓ,
இந்த ஒரு ஆளுக்கு அப்படி ஒரு 30-40 பேருக்கு சம்பளம் அடிக்கலாம்.
கூட அடிக்கலாம், 30-40 பேர். அதான் ஊருக்கே அடிக்கலாம். உண்டு. ஆவி வந்துட்டாங்க. ஆவி வந்தோடனே சிரட்டையால் மூடுறவையெல்லாம் அந்த நேரம்.
அது
சரி
அது வந்து அந்த மூங்கில் குழாதான வாரது அப்பேக்க
அது மூங்கில் குள்ளார
அதுதான்
அதுக்கு வச்சு போட்டு இப்ப இதுக்கு அந்த மூடி இல்லைன்னு இந்த கதையை சொல்றீங்க.
இதெல்லாம் செஞ்சுது. ஓ,
அதுதான் அப்படி போலாம் கிடக்கு. இல்ல ஆனா முந்தின ஆக்கள் அந்த புட்டு குழல் படிவா இருக்கும்.
ஓ, அது வந்து அந்த மூங்கில் குழாய்.
ஓ அது நல்லா இருக்கும், எனக்கும் இருக்கும்.
இது எங்க வச்சு தள்ள போற?
எங்க வச்சு தள்ளுறது?
இது அங்க அப்படி வை.
இதை எடுத்து போட்டு தள்ளுவோம். இது என்னடா இது சம்பளுக்கு வேற என்ன போட்டு அடிக்கிறது?
வா தள்ளலாம்.
தேங்காய். ஆ.
கருவேப்பிலையும் போடுறதோ?
ஓ
சார் நல்ல சக்கையை அடிபட கொண்டு.
ஓ அடுத்த உள்ளி.
ம், உப்பு கட்டி நாக்க வேண்டாம் அம்மா.
சரி.
இவ்வளோ தான் போட்டு அடிக்கிறதோ? ஆமா, அவிஞ்சிட்டுதோ?
ஓ அவ்வளவுதான்.
ஓ,
ஓ அதுக்கு ஆவி வந்தா சரியா?
ஆவி வந்தா சரியோ?
ஆ.
புரியங்கின்றா
அது உள்ளுக்கு விட வேணும்.
உள்ளுக்க விடணுமா? உங்களுக்கு தெரியாடி பழகுங்கோ, எனக்கே தெரியும்.
கேட்க அந்த டவுட்டுகள் எல்லாத்தையும் கேட்கத்தானே வேணுமா?
ஓ
கேட்டால் தானே நாங்கள் ஒரு ஆளுக்கு அவிச்சு வச்சு கொடுக்கலாம்.
இந்த
ம்
ரைட், அம்மா குட்டி அடிக்க போறீங்க
நான் தான் இடிக்க போறேன்.
எல்லாமே தர ரெண்டு வருங்க.
ஓகே.
வையுங்கோ.
ஆ
நான் அணுவோட சேர்ந்த ஒரு காவி செய்யாம இருக்கேன்.
எல்லாமே
இதை கொஞ்சம் தள்ளுங்க கிட்ட.
ஆ
குடிக்கிற மாடல சின்ன பிள்ளையா கிடக்கு. என்கிட்ட கொண்டு காட்டுங்க, ரிலீஸ் ஆகுது. வாவ்,
பயமாக்கல பயமாக்கல. ஐயா வந்துட்டேனா?
என்னடா நான் வந்திருக்கு
நான் மூணு நினைச்சேன்.
போட்ட தேங்காய் போடும்.
தேங்காய் பூ பார். இது சாப்பிட்ட ஆக்களுக்கு நிக்காம இருக்கு.
அதுதான் நல்லது.
தேங்காய் பூ ஒரு அடை, தேங்காய் பூ ஒரு அடை சரிங்க.
மாவு எடுத்து போடுறாங்க.
இந்த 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 ரைட். ஸோ இதான் வந்து குழல் புட்டு. இப்போ இதுக்கு வந்து ரெண்டு இடம் வந்திருக்கு, இன்னொரு அடை சேர்ப்போம். என்ன?
ம்
மாவு எடுத்து
ரைட், நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யுங்க.
டக் டக் டக்குன்னு இடி.
முதல் தேங்காவை போடுங்க.
ஓ
கொஞ்சமாக போடும்.
ஓ,
போட்டுட்டேன்.
ஆ
பிறகு மாவை போடுங்க ஒரு கைப்பிடி அளவு.
ஆ
பிறகு தேங்காய் பூ போடுங்க. பிறகு மாவை போடுங்க.
ம்
ஏ இன்னும் கொஞ்சம் கூட போடுங்க.
ஆ சரி சரி.
ஆ, இதை போடுங்க,
ம்
அதை போடுங்க. இப்போ தேங்காய் பூ போடுங்க.
கொஞ்சமா போட்டுட்டு.
நாம என்ன இல்லை இல்லையோ, அதெல்லாம் பிழைச்சது.
ம்
சரி, சம்பலுக்கு வேறு என்ன போடுறது?
ஓகே பாபா இடிங்க இன்னும் நன்றாக.
தேங்காய் தேங்காய் இடிக்கணுமோ?
ஐயோ பார்த்து பார்த்து. ம் பாபா.
இந்தாங்க பாருங்க,
ஆ ரைட்.
தேங்காய் பூ போடுங்க. தேங்காய் பூ அடுத்ததாக தேங்காய் பூ
கொஞ்சம்
காணுமா?
காணும்
ஃபர்ஸ்ட் இடி பாப்போம். இடிச்சோன்னு நல்லா இடிங்க.
ஸோ இவ்வளோ தான் சம்பலுக்கு போடுற ஐட்டமா?
ஓ
அப்புறம் மட்டும் கிள்ளி வேணும்.
ம் நீங்க இடிக்கிற பக்கம் எனக்கு பயமா இருக்கு, கீழே உடைஞ்சு விழுகுதோ நிலாங்கிலாம்.
ஏன் நல்ல உரல், வெட்டு ரீதியான உரல் தெரியுமா?
ஓ வடிவா இடிக்கலாம்.
பாரு என்ன மாதிரி வருதுண்டு.
சு மாமா விடலாம் சம்பல் இடிக்க வடிவா.
ஏய், நான் அடிக்கிறேன் தானே, எனக்கு தெரியாத மட்டும்படி யாரும் சொல்லி தந்தா என்ன செய்வேன்? இது என்ன உரைப்பு கூடவா இருக்கும் போல இருக்கேன்.
அதான் டேஸ்ட் புட்டுக்கு.
தேங்காய் பிள்ளை போடு. பாகு நெரிக்க போ.
வேற நம்ம குடி உரைப்பு அம்மா வேற நம்ம சோப்பா கிடக்குற மாதிரி
ஓ வடிவா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ சிவப்பா தான் கூடாது. அது பொத்தி தானே வச்சது மிளகா.
செத்தல் போட்டா சோப்பா தானே இருக்கு. கொஞ்சம் மழை மண்டா இதை. சரி, அடுத்த அடையை நான் அடிக்கட்டும்.
ம் ஓ இடிங்கோ.
கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் கடவுளே.
தேங்காய் பள்ளி போடா.
என்ன புட்டாமல தேங்காய் தான் கணக்கு கேக்குறது அதுல.
சரி, அது குட்டியாடு
அதுதான் அம்மா நான்
ஓகே.
அங்கால
அடிக்கிறேன்.
ஆ
அடிப்பேன் நம்ம நம்ம நம்ம.
என்னது
ரைட், நான் அடிக்க விழுக்கிறேன்
புட்டையா தான் அடிக்க போறேன்.
இல்லைம்மா புள்ளையாம
பாருங்க. சரியா? ஆனா டக்கு டக்கு நவிது, அந்த பெக்கா பிடிச்சோன்னா டக்கு டக்கு நவிது.
நான் தூக்கி கொடுக்காட்டா?
ரைட் ரைட் கரெக்ட்.
ஓ
இதில் வைங்க
இல்லைம்மா
வையுங்க ஒன்று இதில் தாங்க.
அதை புரியல புடி
குடியில மாற்றி விட்டுட்டா அப்படி. ரைட்,
வீடியோ எடுத்து முடிய மற்றம்மா புட்டை மாதிரி
என்னம்மா உடைக்கிறீங்க? இடிக்கிற வேகத்துல உடைஞ்சு கொண்டு வருது.
சரி சரி. ஓ
போகும்போது நான் அடிச்சது போல ஊராங்களுக்கு சரியா?
எப்படி இதுக்கு நானே உடைச்சிருக்கேன் எல்லாமே
அதுதான் அது நானே இப்படி அடிச்சேனான்னு சொன்னா குழாச்சி சாப்பிட்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
சொல்லுங்க. இல்ல ஏன் போய் சொல்றீங்க?
இரு
உங்களுக்கு இடிக்க தெரியான்னு சொல்லி ஒத்துக்கொள்ளுங்கள்.
அப்ப என்ன சமாளிக்கலாம் சொல்லி எத்தனை அடை என்ன வருமம்மா?
மூன்றரை
ஆனா இது எத்தனை புட்டு வரும் இதுல?
என்ன
இதுல எத்தனை புட்டாம் வேற?
எத்தனை புட்டு?
2 5 வருமா?
அஞ்சு பேரும் அஞ்சு பேர்.
5 கூட வரும் போல. இப்போ தேங்காய் பூ கணக்க போடுறாள்.
ஓ
நீங்க எல்லாம் தேங்காய் ஒண்ணு கொஞ்சம் நிறைய போட்டா நல்லா இருக்க மாட்டீங்க.
டக்கு டக்காண்டு வேறு போடும்.
ஆனா நான் இந்த சம்பல் அன்றைக்கு நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு
ஆ
இந்தியாவோட சம்பளம் மறக்கிற மாதிரி ஏன மாமா?
என்ன சுவ பண்ணீங்க?
எனக்கு இப்படி இருக்கதான் விருப்பம்.
இதெல்லாம் சாப்பிட்டா கண்டனம் எல்லாம் அறியுமே.
காயன்மா கேக்குறீங்க.
நானும் காயனு தான் தெரியும்.
குடும்பத்தின் ரகசியம் உனக்கு தெரியா?
ஓகே, அப்ப நாங்க இவ்வளவு புட்டையும் வந்து நீ அவிச்சு போட்டு சாப்பிட தொடருவோம்.
பாப்போம். சம்பளம் அடிச்சிட்டீங்களா மாமா?
சம்பல் வந்து நன்றாக இடிந்து முடிந்தது. அள்ளி போடுங்க.
ஆ இது எப்படிங்க?
ம், நல்ல சிவப்பு சம்பல்.
வா, வடிவா இருக்கு தெரியுமா?
என்ன சம்பலும் படிவா இருக்கு, இது ஆக டூ மச்சா இருக்கு.
ஓ இல்ல உண்மையா நல்லா இருக்கு கலர். இங்க பாருங்க, எனக்கு பிடிச்ச மயன் இல்ல பட்டிவா.
அப்பா இது சாப்பிட்டு அன்றைக்கு தொண்டை ரெண்டையில அரிக்கும் போல இருக்கு.
சி நல்லா தான் இருக்கும், பார்க்கவே ஆசையா இருக்கு சம்பளம்.
ஐயோ, இது ஒரு ரெப்பு கூடிட்டாமா இல்லையாமோ?
ஓகே
சரியா நன்றி.
இல்ல நல்லா இருக்கும். இடிச்சு புட்டுக்கோ கொஞ்சம் போட்டு குழச்சி சாப்பிடுவாங்க, வேற லெவல்ல இருக்கும்,
வேற லெவல்.
வேற லெவல்ல இருக்கு. ரைட், சம்பளம் அடிச்சேன்.
அப்ப புட்டை நாங்க சாப்பிடுவோம் என்ன?
ஓ சாப்பிடு
ஓ நான் போடட்டேன்
ரைட், போடுவோம் நீங்க. ஓ
சாப்பிடு.
மாமாவுக்கு.
ஏன் நான் சாப்பிட்டு காட்டுவேன் என்ன?
நீங்க சாப்பிடு.
ஓ எனக்கு ஒரு அடை காணும் வித்திய.
ஒரு இடம் தான் தருவோம் இல்லாடு.
புது ஒரு அடைன்றது இது, இது ரெண்டு அடை.
அடடே அப்படியா?
உங்களுக்கு துப்புரவா ஒன்றும் தெரியாது. என்ன தெரியல எனக்கு, என்ன தெரியாது. தாங்க உங்களுக்கு
ஓகே வா, நான் மட்டும் தானே.
சாப்பிடும் சம்பல் போகிறாங்க.
அம்மம்மாக்கு அம்மம்மாக்கு
அம்மா தீர்த்துடு.
அம்மம்மா தான் சமைஞ்ச சாப்பிட்டு பார்க்கணும். நல்லா இருக்கும் பாருங்க.
நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இன்னும் புள்ள புட்டு அவிஞ்சு கொண்டு இருக்க
ஆ நல்லா கிடக்கு புட்டு.
ம்
ஓ
எத்தனை பால் எடுத்து அப்படியே விட வேணும் முள்ளுக்கு.
அப்போ சொல்லியிருந்தா பால் எடுத்துருப்போமே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
ம் சரி, அது இன்னொரு நாள் செஞ்சு காட்டுங்க.
அது அது இன்னும் ஒரு நாளைக்கு.
ஆனா என்னண்டா அந்த தேங்காய் பூ கிணத்ததாகவும் புட்டு வந்து நல்லா இருக்கு.
ஓ
என்ன
ம்
நல்லா இருக்கு.
சாப்பிடுவோம் அப்படி சாப்பிட்ட அப்ப ஏன் இது இடிச்சு வச்சுக்கூடாது
சம் சாரி மாமா. ம் வாங்க,
கொஞ்சம். ஐயோ ஐயோ
நீ வேறங்க, நான் போடுற சம்பள.
இதுலயும் கொஞ்சம் தடுங்கோ. அதான் சொன்னேனே அக்கா பெற்றதுக்கு இது ஒரு மூளை சோறு
இல்லை. ம் சரி, நல்ல
குழாச்சி போட்டு
அம்மா போட்டு தரட்டா?
நான் சாப்பிடுவேன்.
நான் தள்ளட்டேன், நான் தள்ளட்டேன் மாமா.
ஓ எல்லாம்
அம்மா எத்தனை மணிக்கு அப்புறம் சாப்பிடுவான்னு எனக்கு தான் தெரியுமே. அம்மா
ஏ எத்தனை மணிக்கு சொல்லுங்க பாப்போம்.
ம்
சரி தாங்கம்மா, நான் தள்ளுறேன்.
அம்மா அப்படி ஒரு 8 மணிக்கு தான் சாப்பிடுவா சரியா.
8 மணி 10 மணி செய்யும்.
எங்களுக்கு எல்லாம் சாப்பாடை தந்து போட்டு மிச்சங்கள் இருந்தா சாப்பிடுவா.
யாழ வெப்ப மேடம் எடுத்துக்கொண்டு போடு.
ஓ அங்கே பின்னுக்கு துணி
கொஞ்சம் தூக்கும். ஓ எல்லாரும் சாப்பிட பண்ணிட்டு அதுக்கு சாப்பிடுவோம்.
நானும் நம்பல. இது
ஓ ஏன் சரியில்லையே?
கயல் ஒரே ஒரு உனக்கு தீத்துறேன், ஒரே ஒரு தீத்துறேன் சாப்பிடுவா.
ஐயோ வேண்டாம், ஐயோ வேண்டாம், பயமா இருக்கு.
எப்படி இருக்கண்டே
ஓ என்ன இவ்வளோ இருக்கு?
என்னடா அது? அம்மா இங்க ஒரு வேலை தீர்த்து சாப்பிடுவாங்க அம்மா.
அது இந்த யார் சொல்லி தந்தான்னு ஜோசிச்சானுங்க மாமா, அதான் டேஸ்ட்.
கடவுளே
ஆ
ம்
ரொம்ப நல்லா இருக்கு.
கணக்கா இருக்கு என்ன? அது நான் சம்பளம் அள்ளி கொடுத்தேன்.
எப்படி சொன்னேன்?
நான் இங்க சாப்பிட கொஞ்சம் சாப்பிடுவேன். இந்த
தாங்க மாமா.
இந்தா இந்தா
போடு போடு மாவை போடு பாப்பா.
அவளா கெடுதான் சாப்பாட்டுறேன்.
உள்ள போட்டாச்சு.
சரி இந்த
அம்மா அடிக்க போ அஞ்சாறு மாமா. தேங்காய் அப்படி தமிழ்னுக்கு
நல்லா இருக்கேண்ணா.
தேங்காய்.
சாப்பிட மாட்டேன்.
சாப்பாடு கவனிக்க இது வேலை கவனிங்க.
ஏன் நாங்கள் இப்போ டக்குன்னு சாப்பிட்றோம்னு சொன்னா இருட்டு ஆயிட்டு மேலே இருட்டு தான் லைட் வரணும் செட் பண்ணு.
ஓ இருட்டா.
ஆ நல்லா இருக்கு தான் மாமா.
இப்படி ஒரு நாளைக்கு தோசை சுட்டு சாப்பிடு.
ஆனால் அப்போ இந்த என்ன நாள் தோசை விட்டா போச்சு.
ஓ
ம்
உளுந்தெல்லாம் ஊற விட்டு அடிக்கணும் இல்லை.
ம்
ஓகே.
முந்தி அம்மியிலே அரைச்சி தான் தோசை சுட்டது. இப்போ மிக்சியிலே அடிக்கிறதா.
தேங்காய் பூ கொஞ்சம் குறைய போடணும் நமக்கு.
ஓ
இந்த மாவில கூட கிடக்கு.
ஓகே. புட்டாரோ களவெடுக்கிற நம்பார். அது பழக்கம் வழக்கங்களா அப்படித்தான்.
அப்படி இல்லை உனக்கு தீத்துற காம கொட்டி சத்தியம் உனக்கு தீத்துறாக்கு தான்.
சரி ஏன் இப்படி போய் சொல்றீங்க மாமா? ஒரு வேற தீத்தின வடகானையில.
ஓடு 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 வா.
ம்
ஓடு ஓடு ஓடு
நல்லா இருக்கு உண்மையா தெரியுமா?
ஓடு ஓடு ஓடு.
சரி செந்திரனுக்கும் கொண்டு போத்தாங்கோ.
ஓ, ஒரு எவ்வளோ காயின் பண்ணுறாங்க புட்டு கடையில்? மூன்றடை எவ்வளோ? 100 ரூபா. 100 ரூபா இல்லை, மூன்றடை 100 ரூபா இல்லை, 150 ரூபா.
இங்க கடவுளாரே.
சாப்பிடுங்க. வந்துட்டியா அங்கேருந்து? அம்மா அம்மாவுக்கு ஒரு அதிட்டிடும்.
நான் சாப்பிடுறேன் சாப்பிடுறேன்.
பரவாயில்ல, ஒரு அதே வெக்கத்தில் அம்மாவின் கண்ணம் திரும்பியது.
என்ன வச்சிருக்கிற?
வேணுமாம்மா?
ஆவியெல்லாம் அங்கால போகுது.
ஆவி போட்டோ அங்க சாப்பிட்டுட்டு தான் நான்.
ம், ஆனா சம்பல் புட்டை விட சம்பல்லாம் உண்மையா நல்லா இருக்கு, நிகர் இல்லை.
ம் ஓகே.
அம்மா நாளைக்கு என்ன சாப்பாடு செய்து போற? அம்மா
ஆ
என்ன சாப்பாடு செய்ய போறீர்கள்?
என்ன சாப்பாடு
ஆ,
நாளைக்கு ரொட்டி கேட்டுருவோம். ஆ
ரொட்டியா நாளைக்கு?
ரொட்டியை சுட்டு சாப்பிடுவோம்.
ஆனா உண்மைக்குமே சாப்பாடு நல்லா இருக்கு,
அது என்னான் இருந்தாலும் இந்த குழல் புட்டுக்கு வந்து சம்பல், இடி சம்பல் இருந்தா அது சாப்பாடு வந்து வேற லெவல்.
வேற லெவல்லாம்.
இடி சம்பலும் அந்த அந்த பொரிச்ச மிளகாய் என்னத்துக்கு நம்ம சாப்பிட்றது?
பொரிச்சோம்னா புட்டு குழாய் புட்டு தான்.
ஓ, அதுதான் அப்படிதான் சாப்பிட்றேன். அந்த நேரம் நாங்கள் படிக்கிற காலத்துல அம்மா செய்த அந்த ஞாபகம் இருக்கு, பிறகு செய்த அந்த ஞாபகம் இல்லை.
வத்தல் மிளகா பொரிச்சு போட்டு நீங்கள் போட்டிகளை சின்ன வயசுக்கு.
இது தேவை எனக்கு.
இதுதான் உங்களுக்கு. இதுக்கு தான் சொல்ற வாயை வாங்கி வம்புல விடுறது.
என்ன
இல்ல வாயை கொடுத்து வம்புல வாங்க.
வம்பல மாட்டு போடுறது. சரி, ஓகே. அப்ப நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடிக்கிறோம். ஸோ உண்மையிலே வந்து சாப்பாடு வேறு லெவல். இன்றைக்கு இரவு நாங்கள் வயிறு நிறைய சாப்பிட்டு போகிறோம்.
உண்மையாதான்.
வேற வழமையாக அண்ணி தான் சமைச்சு தரவா புட்டு தான் வாரது.
ம்
இன்றைக்கு வந்து குழல் புட்டு நல்லா இருக்கு. மற்ற சம்பளோட சாப்பிட நல்லா இருக்கு. நீங்களும் பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
ம்
மற்ற இப்படி பெம்பலாக இருந்து சமைச்சு சாப்பிட்றது வந்து ஒரு இன்னும் ஒரு சந்தோஷமா இருக்கும்.
நல்லா இருக்கு. ம்
ஏன்னா இப்போ சாப்பாடு சரியில்லாட்டியும் அந்த ஒண்டா இருந்து சம்பல் அடித்து சாப்பிட வயிறு இன்னும் நிறையும்.
சாப்பிடுற
ஸோ அது வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ நீங்களும் பிடிச்சிருந்தா நீங்களும் உங்களுடைய உறவுகளோட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிக்கிறோம்.
வீட்டா செஞ்சு பாருங்க கண்டிப்பா. ம் கதைக்கே இல்லாதாம உங்களை.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.